நண்பர்களே, எங்கள் நவராத்திரி திருவிழாவின் நவராத்திரி கொலுவில் திருவிளக்கு பூஜை இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் பரவலாக நடைபெறக்கூடிய ஒன்று. வெள்ளிமலை ஹிந்து தர்ம வித்யாபீடம் விவேகானந்த ஆசிரமம் சுவாமி மதுரானந்தஜி மகராஜ் அவர்கள் பெருமுயற்சியால் பெண்கள் வழிபாட்டு முறைகளை அறிந்திருக்க வேண்டும், பெண்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தால் பெண்களுக்குள் ஒற்றுமை, பெண்களுக்கு சமய அறிவு இருந்தால் அதுவே சமுதாயத்தை உயர்த்தும் என்ற அவரது கருத்தின் மூலமாக பெண்கள் செய்யக்கூடிய திருவிளக்கு பூஜை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிக சிறப்பாக நடக்கும். அந்த திருவிளக்கு பூஜையினுடைய காட்சி.